South Special சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவருக்கும் பயனுள்ள தகவலை வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் மாதம் ரூபாய் 3000 ஓய்வூதியம் பெறுவது எப்படி, யாருக்கெல்லாம் கிடைக்கும், அதை வந்து என்னென்ன வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை, அப்ளிகேஷன் வந்து எந்த மாதிரி ஃபில் பண்ணணும், எவ்வளோ அமௌண்ட் வந்து அவங்க பே பண்ணுறாங்க, நம்ம எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணணும் அப்படின்றத அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள பார்க்க முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். இத்திட்டத்தில் சேரும் பயனாளிகள் செலுத்தும் தொகைக்கு இணையான தொகை மத்திய அரசு செலுத்தும். இது வந்து என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஸ்கீம். அதனால் வந்து நம்ம எவ்வளோ அமௌண்ட் செலுத்துறோமோ அதுக்கு ஈக்குவலான அமௌண்ட் வந்து அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு செலுத்துவாங்க. அதாவது எவ்வளோ அமௌண்ட் இல்லை, அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க, ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க. அந்த ரேஞ்சுக்குள்ள ஏஜை பொறுத்து அவங்க அமௌண்ட் பே பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த அமௌண்ட் நம்ம எவ்வளோ 100 ரூபா பே பண்ணோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஈக்குவலாக 100 ரூபா பே பண்ணுறாங்க. மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா அது வந்து மந்த்லி பேமெண்ட் வந்து பண்ணுற ஸ்கீம். மாதத்திற்கு ரூபாய் 15,000க்கு குறைவாக உள்ள வருமானம் பெறும் அமைப்பு சாரா பிரிவை சேர்ந்த தொழிலாளர்களுக்கு பொறுத்து. மெயினாக பார்த்தீங்கன்னா மாதம் 15,000க்கு குறைவாக உள்ள தொழிலாளர்கள் பார்த்தீங்களா, அவங்களுக்காக உருவாக்கப்பட்ட திட்டம் தான் இது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் காப்பீட்டு திட்டம், உடல் ஊனமுற்றோர் திட்டம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து அமைப்பு சாரா பிரிவினர் சேர்ந்த அவர்களுக்காக உருவாக்கப்பட்ட திட்டம். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நரேந்திர மோடி அவர்கள், திரு நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நாட்டில் உள்ள அமைப்பு சாரா பிரிவை சேர்ந்த 42 கோடி தொழிலாளருக்கு இந்த பிரதமர் ஸ்ரம் யோகி மான் திட்டத்தை வழங்குகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுக்காக இதை வந்து அர்ப்பணிக்கிறதா சொல்லியிருந்தார். இந்த ஸ்கீம் திட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 60 வயதுக்கு மேலே வந்து முதிர்வு காரணமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் வந்து யாரையும் உதவி நாடாமல் அவங்களுக்கு பென்ஷன் பெறுவதற்கான திட்டம் தான் அது. யாருக்கெல்லாம் கிடைக்கும் மாதம் ரூபாய் 3000 ஊதியம்? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வூதியம் வந்து பார்த்தீங்கன்னா 3000 யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு தான் பார்க்குறோம். அதாவது பார்த்தீங்கன்னா 18 வயது முதல் 40 வயது வரை உள்ள அமைப்பு சாரா பிரிவை சேர்ந்த தொழிலாளர்கள் இதில் வந்து அப்ளிகபிள். ஓகேங்களா? கிடைக்கும்ன்றதை விட 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு கிடைக்கும். அதை வந்து யார் யாரெல்லாம் இதில் வந்து அப்ளிகபிள், 18 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு 40 வயதுக்கு வரை உள்ளவர்கள் வந்து இந்த திட்டத்தில் வந்து சேரலாம். சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரூபாய் 15,000க்கு குறைவாக வருமானம் பெறக்கூடிய தொழிலாளர்கள் அனைவருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே இந்த இந்த கண்டிஷனில் இருக்கணும். அவங்க இந்த வந்து இந்த பென்ஷன் ஸ்கீம் வந்து அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா வந்து இந்த ரெண்டு திட்டம் வந்து கண்டிப்பாக இந்த இது இருக்கணும். திட்டத்தில் சேர தேவையான ஆவணங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, வங்கி கணக்கு எண். இந்த திட்டத்தில் சேர்றவருடைய ஆதார் கார்டு, வங்கி கணக்கு எண். வங்கி கணக்கு எண் பார்த்தீங்கன்னா நம்ம பேங்க் பாஸ்புக் பார்த்தீங்களா, அதனுடைய ஜெராக்ஸ் எடுத்துக்கங்க, ஆதார் கார்டு ஜெராக்ஸ். இதெல்லாம் வந்து நம்ம அப்ளிகபிள் ஃபார்மை ஃபில் பண்ணும்போது நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். செலுத்த வேண்டிய தொகை இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப வயது, உச்ச வரம்பு, வயது வரம்பு பார்த்துக்கங்க. அடுத்து நாம் செலுத்த வேண்டிய தொகை, மத்திய அரசு செலுத்தும் தொகை, மொத்த தொகை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப வயது வந்து பார்த்தீங்கன்னா 18, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் பார்த்தீங்களா 18. அது வந்து 18லேருந்து 40 வயது வரை. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக 18லேருந்து 40 வயது வரைக்கும் இருக்கும் இந்த ஃபஸ்ட்டு காலம் வந்து. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உச்சமரம் வந்து 60 வயதுக்கு மேலே தான் பென்ஷன் தர சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, அதனால் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா 60 வயது இருக்க வேண்டும். நாம் செலுத்த வேண்டிய தொகை இதுதான். அடுத்து மத்திய அரசு செலுத்த வேண்டிய தொகை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 18 வயது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 18 வயதுக்காரவங்க வந்து 55 ரூபாய் செலுத்தணும். அதுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து 55 ரூபா வந்து அவங்க செலுத்திருப்பாங்க. மொத்தம் வந்து நமக்கு வந்து அக்கௌண்ட்டில் வந்து செலுத்திருக்க பார்த்தீங்கன்னா 110 ரூபாய் வந்து அந்த மாதம் வந்து அவங்க அந்த செலுத்திருப்பாங்க. ஃபுல்லாக வந்து அமௌண்ட் வந்து என்ட்ரி பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இப்போ எக்ஸாம்பிள் 22 வயசு இருக்காங்க அப்படின்னா 68 ரூபா நம்ம வந்து அமௌண்ட் பே பண்ணணும். அதே மாதிரி மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா 62 ரூபா வந்து நமக்காக அமௌண்ட் வந்து பே பண்ணிப்பாங்க. மொத்த அமௌண்ட் வந்து 136 ரூபா. அதே மாதிரி 32 வயது, இப்போ 32 வயதுக்கு மேலே இருக்காங்க அப்படின்னா 120 ரூபா செலுத்தணும், 240 ரூபா வரும். ஓகேங்களா? ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு 120 ரூபா கட்டும், நம்ம 120 ரூபா கட்டுவோம். மொத்தம் வந்து 240 ரூபா கட்டுற மாதிரி. 36 வயதில் பார்த்தீங்கன்னா 160 160, அப்போ ப்ளஸ் வந்து 120னா 320 வந்துடும். இப்போ 40 வயது இருக்காங்க பார்த்தீங்கன்னா 200 ரூபா கட்டணும். 200 ரூபானா 200 ப்ளஸ் 200 400. இப்போ பார்த்தீங்கன்னா வயது அதிகமாக இருக்குது, வயது கம்மியாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா கம்மியான தொகையிலேருந்து ஆரம்பிக்குது. ஏன்னா அவங்க வந்து 40 வரைக்கும் கட்ட போகிறாங்க இல்லைங்களா? அதனால் வயது அதிகமாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா 40 வயது இருக்குன்னா வந்து அவங்க அதிகமான தொகை 200 ரூபா கட்டுறாங்க. அதிகபட்ச தொகை வந்து நம்ம கட்டக்கூடிய தொகை வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபா. ஆனால் வந்து மாதம் வந்து நம்ம 200 ரூபாய் கட்டுறோம் அப்படின்னா வந்து நம்ம வந்து கிடைக்கக்கூடிய பென்ஷன் வந்து 3000 கிடைக்குது. அதனால் வந்து இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம். அதனால் வந்து இது எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணுறது எல்லாருக்கும் நல்லது தான். இதை பற்றி வேறு கூடுதல் தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் ஏதாவது கொடுக்குறாங்க, அதை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் நம்ம கிடைச்சதுக்கப்புறம் அதை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு சொல்லி அடுத்த வீடியோ நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாருக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து எல்லாருக்கும் கண்டிப்பாக பயனுள்ள தகவல். ஏன்னா 60 வயதுக்கு அப்புறம் வந்து நம்ம யாரையும் எதிர்பார்க்காம பென்ஷன் தொகை கிடைக்கும் இல்லைங்களா? அதனால் அனைவருக்கும் பயனுள்ள தகவல் இது. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் இல்லைங்களா? அதனால் அனைவருக்கும் பயனுள்ள தகவல். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.